அன்புறவுகளே வணக்கம். இந்த வெள்ளம் உண்மையில் ரொம்ப துக்கமாக இருக்குது. இந்த 80 வருஷத்தில் ஒரு ஆள் சொன்னார், 80 வருஷத்தில் இப்படி ஒரு மழை பெய்யலை, இதுவும் இந்த மாவீர தினத்தில் இப்படி நீங்கள் அழுத கண்ணீர் தானோ தெரியாதுன்னு நான் ரொம்ப யோசித்தேன். அவ்வளோ தண்ணியும் மேலே அதுக்கு உதவி செய்யுங்க. எங்களோட தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியும் அதுக்கு உதவி செய்யணும். லண்டனில் மக்கள் பணத்தை கொடுக்குறாங்க. நீங்கள் மற்றது வன்னி மைந்தன் தளத்தின் மூலமாக பலர் மேலே எனக்கு நம்பிக்கை. அந்த தளத்தில் நீங்களும் உங்களுக்கு இயலுமான உதவிகளை செய்யுங்கோ. அவையில் மேலே சில கூடம் ஒவ்வொரு கிராமத்துக்கும் அமைக்க இருக்கிறதாக சொல்லினோம். அப்போ நீங்களும் வந்து உங்களோட இதுகளை நிலைமைகளை சொன்னால் அதை ஆராய்ஞ்சு தான் கொடுப்படும். இப்படி நாங்கள் என்னென்றால் நாங்களே இப்படி செய்யலாம். நான் கூட இங்கே இருந்து எங்களோட அருட்பணி ரெஜிஸ்டர் ஆஜனத்தை வச்சு நான் சில வேலைகளை இங்கே இருந்து செய்தேன். ஆனால் ரொம்ப எழுதினான். 2018 பேப்பர்ஸ் எடுத்து பார்த்தா இந்த ஆர்டிக்கல் கட்டாயம் இருக்கும். காலைக்கதிர், உதயன், மற்றது இன்னும் ஒரு பேப்பர் பாதுகாவலன், மற்ற வணக்கம் தாய் நாடு. அப்போ சும்மா உடனே ஒருத்தர் அங்கே செய்ய மாட்டினோம். அப்படி விழிப்புணர்வு கொடுத்தேன். நான் இங்கே ஒரு விழிப்புணர்வு கூட்டம் கொண்டு வச்சேன். நான் 200 ரூபா கொடுத்து ஐபிசியில் ஆட் கொடுத்தது. அந்த நேரம் கொடுத்து நிகழ்ச்சினா, ஆனால் அந்த வீதி நிறைவேறி இருக்குது, சந்தோஷம். அப்போ நாங்கள் இப்போ தனியாக்களாக ஒரு ஒரு கிராமத்துக்கு எப்படி செய்யலாம், நானும் எனக்கு இயலுமான விழிப்புணர்வை கொடுப்போம். எங்களோட மக்களை எங்களோட நாட்டை காப்பாற்றுவோம். நாங்கள் இங்கே கொடுக்க அங்கேயும் அந்நிய செலாவணி கூடுந்த. நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.